போடி போ. எங்க வந்து எங்க வந்து எடுத்துன்னு இந்தா இந்தா உன் புடவை இந்தா தூக்கின்னு போ. இந்தோ உன் புடவைங்கோ எடுத்துன்னு போ. இந்தா.
ஐயோ, அவ வேற வரல பாப்பா. இவன் என்னம்மா உக்காந்துனுக்குறா புடவை கட்டின்னு. என்னடி சூப்பரா இருக்குது புடவை. இந்த புடவையா? எங்க மாமியார் திட்டி இந்த புடவை நல்லா இருக்குதா? இந்த புடவை அவங்க வாங்கினாங்க, எவ்வளோன்னு தெரியல. என்ன இதுன்னா 200 ரூபா 300 ரூபா இருக்கும்னு நினைக்கிறேன். சூப்பரா இருக்குதுல்ல? அதை நான் கட்டினோன்னே எனக்கு இன்னும் அழகா இருக்குல்ல. எனக்குங்கிறாங்களே எங்க மாமியார், காதுல ஒன்றும் இல்லை, கையில ஒன்றும் இல்லை, கயித்துல ஒன்றும் இல்லை. பாரு எப்படி மொட்டையா உக்காந்துக்கிறேன். உனக்கு பொறாம எங்க மாமியார் எனக்கு கொடுக்குறாங்கன்ட்டு. ஒன்னே ஒன்று சொல்கிறேன், அது ஒன்று உங்கள் மாமியார்கிட்ட கேட்குறியா? போயிட்டு உங்கள் மாமியார்கிட்ட இருக்கிற புடவையெல்லாம் எனக்கான்னு கேளு. அப்புறம் உங்கள் மாமியார் என்ன சொல்கிறாங்கன்னு பாரு. வீட்டில் என்ன செஞ்சீங்க? சொல்ல மாட்டேன் நீ போ. பா சாப்பிட்றத பார்க்கல, பார்த்துன்னு தான் வந்து உக்காந்துக்கோ கொஞ்சோண்டு கொடுன்ட்டு. நல்ல புடவைங்களா கட்டுறா, இவ்வளோ உதைக்கணும் ஃபஸ்ட்டு. தெரு மேலே நல்ல புடவைங்கள மாமியார் வாங்கி குத்துறாங்க, கட்டினுக்கிறா. இன்னைக்கு வந்து உய போறா பேர் ரோட்டில் பாரு, என் வாய் பலிக்கும் பாரு நீ ஒன்னா. என்ன இவ எப்படி சொல்லிட்டு போயினுக்கிறாள் எங்க மாமியாரை பத்தி? ஆ, இவ மாமியார் சரியில்லைன்னா இவளோட வச்சுக்கணும். கிண்ணத்தை காட்டல, அதனால இப்படி சொல்லிட்டு போயினுக்கிறா. இதெல்லாம் ஒரு மனுஷியா இவா? எதனா கேப்பா, குடுக்கலன்னா இப்படிதான் பேசிட்டு போவா இவோ. மூஞ்சம் கண்ணியம் பாரு அவளுக்கு. வந்துட்டா இப்பதான் ஆட்டிக்கின்னு நைட்டியை போட்டுக்கின்னு மினிக்கின்னு. அவங்க கேட்டா இல்லை நான் சொல்லுவாங்க நம்மளுக்கு. சரி கேட்டு தான் பார்ப்போம் நம்ம அத்தைக்கிட்ட. ஒருவேளை அப்படி இருக்கம்மா, கேட்டே பார்த்தலாம். என்ன அத்தை புடவை எடுத்து வச்சு மச்சின்னுக்குறீங்க?
அதெல்லாம் அப்படியே அப்படியே இருந்ததுமா, அதனால எடுத்து மடிச்சு வச்சுனுங்கிறம்மா.
ம், அப்படியா? சரி சரி சரி, நானும் மடிக்கிறேன் இருங்க உங்க கூட.
சரி, நீ வெளியே உக்காந்துக்கிற, குழந்தை தூக்கினுக்கிறாள், அதனால சரி மடிச்சு வச்சுனுக்கிறேன்.
ம் ம், சரி நானும் மடிக்கிறேன் கூட.
மடி மடி மடி.
ஒத்த ஒத்தையா மடிக்கிறீங்களா அப்படியே நாலா மடிக்கிறீங்களா?
நாளாதாம்மா.
இது நல்லா இருக்குது இல்ல அத்தை இந்த புடவை?
நல்லா இருக்குதும்மா.
ஆ, இது மாமா எனக்கு எடுத்து கொடுத்தது, சூப்பரா இருக்குது பாருங்க.
ம்.
ம்.
அடுத்த வாரம் எனக்கு கல்யாண நாள் வருது.
ஆமா, உங்களுக்கு கல்யாண நாள்ல எத்தனை வருஷம் ஆயிடுச்சு பாருங்க.
எந்த புடவை கட்டி?
நீங்க உங்க வீட்டுக்காரர் கூட குப்பை கொட்டி.
ஆ குப்பை கொட்டுறது அது.
ஆமா, குர்த்தனம் பண்றதுல குப்பை கொட்டுறது.
குத்தனம் பண்றது இல்ல, குப்பை கொட்டுறது.
ஆமா, இந்த மாதிரி ஆளுங்களெல்லாம் நம்ம தரையில கட்டி வச்சுட்டு நம்ம படுற அவஸ்தை நம்மளுக்கு தான் தெரியும்.
பாருப்பா.
இது கூட எனக்கு மாமா வாங்கி கொடுத்தது இல்ல அத்தை, சூப்பரா இருக்குது. இது எனக்கு ஆன்லைன்ல புக் பண்ணி வாங்கி கொடுத்தாரு.
இது அது மாமா வாங்கி கொடுத்தது இல்லம்மா உனக்கு, எங்க வீட்டுக்காரர் எனக்கு வாங்கி கொடுத்தது.
இந்த புடவை இல்ல அத்தை, இது அவங்க உங்க மாமா வாங்கி கொடுத்தது இல்ல, உங்க புள்ள வாங்கி கொடுத்தது இல்ல இது.
அது இல்லை, எங்க வீட்டுக்காரர் வாங்கி கொடுத்தது. என் புள்ள வாங்கி கொடுத்தது இதோ இருக்குது பாரு.
அப்படியா?
என் புள்ள வாங்கி கொடுத்தது இதுமா, இது தோ இது என் புள்ள வாங்கி கொடுத்தது.
இது வந்து எனக்கு வாங்கி கொடுத்தது, சாமி கும்பிடுறப்ப வாங்கி கொடுத்தது.
ஆமா ஆமா.
எனக்கு வாங்கி கொடுத்தாரு இந்த புடவை. உங்களுக்கு ஏதோ ஒரு புடவை வாங்கி கொடுத்தாரு, எந்த புடவை வாங்கி கொடுத்தாரு?
அம்மா இந்த புடவை தான்மா எனக்கு வாங்கி கொடுத்தது.
ஆஹா, இது இல்ல, இது இதுதான் உங்களுக்கு வாங்கி கொடுத்தாரு.
அதாம்மா.
இதெல்லாம் இதுல இருக்கிறதுல
ஐயா ஆமா அப்படி சொல்லுகிற நீ எனக்கு வாங்கி கொடுத்தாமானா உனக்கு வாங்கி கொடுத்தான் உனக்கு வாங்கி கொடுத்தான்ற.
எனக்கு வாங்கி கொடுத்த புடவை எங்க வீட்டுக்காரு.
எனக்கு எல்லாமே மெத்து மெத்துன்னு இருக்கணும்ட்டு என் புள்ள எனக்கு தேடி தேடி வாங்கி கொடுத்தான்.
ஏன் மெத்து மெத்துன்னு இருந்தா நீங்க கட்டுவீங்களா?
ஆமா. என்ன என்ன அப்படி பேசினுக்கிற நீ?
என்னது என்ன பின்ன எப்படி பேசுவாங்க? எங்க வீட்டுக்காரர் எனக்கு வாங்கி கொடுத்தாருன்னா,
என்ன மரியாதை கொடுத்து பேசாத என்னவா? நான் நின்னுக்கிறேன், நீ வந்து உக்காந்துக்கணும் சேர் இழுத்து போட்டுக்கிட்டு.
எங்க வீட்டுக்காரர் எனக்கு வாங்கி கொடுத்தது, உடனே இவங்களுக்கு வாங்கி கொடுத்ததான்.
ஆமா நீ குடு, நீ இப்படி எல்லாம் என் புள்ள எனக்கு வந்து மெத்து மெத்துன்னு வாங்கி கொடுத்தா என்னவா குடு குடுன்னுக்கிற.
என்னத்த கூடு, எங்க வீட்டுக்காருக்கு எனக்கு வாங்கி கொடுத்த புடவை.
உனக்கு ஒன்றும் வாங்கி தரல, உனக்கு 2-3 புடவை தான் வாங்கி கொடுத்தான். அதோ இந்த புடவைங்கெல்லாம் தூக்கினே இப்போ கிளம்பு போ.
என்ன இந்த புடவைங்கெல்லாம் தூக்கின்னு கிளம்பு, என்ன நினைச்சுன்னுக்குறீங்க நீங்க?
ஆமா நீ ஆமா இப்ப கட்டி நிக்கிறது நீ என் புடவை தான், எல்லாத்தையும் என் புடவை தான் கட்டுங்கிற.
ஏன் புடவைய நீங்க கூட தான் என் புடவை கட்டினுக்கிறீங்க.
நான் ஒன்றும் உன் புடவை கட்டல, என் புடவைங்க தான் கட்டுங்கிறேன்.
ஏன் நீங்க என் புடவை கட்டல? என் புடவை தான் நீங்க கட்டினுக்கிறீங்க.
என் புடவை நான் கட்டுனுக்கிறேன், உன் புடவைங்க தோணும்.
இதான் மாமியார்ன்றது அப்படியே காட்டுறீங்க பாரு நீங்க.
என்னது சும்மானவ இந்த புடவை எந்த புடவை எந்துன்னுக்கிற.
எங்க வீட்டுக்காரர் எடுத்து கொடுத்த புடவை என்னமோ ரொம்ப ஓவரா பண்றீங்க.
யாருடி எங்க வீட்டுக்காரர் எடுத்து குத்துது? எங்க வீட்டுக்காரர் எங்க மாமா எடுத்து குத்த புடவை நீ எங்க எடுத்துன்னு போய் நிக்கிற?
என்னது எங்க என்னது என் அப்பா வந்துட்டாரு தெரியல உங்களுக்கு மாமா.
நீ விடு. எங்க வீட்டுக்காரர் எடுத்து குத்துது, என் மாமா எடுத்து குத்துது, நீ குடி. நீ நேத்து வந்து வெங்காயத்துல நீ வந்து என் வீட்டுக்காரன் என் மாமான்ற.
என்னது குடுற நீ வச்சுக்கோ.
போ போ வெளியே போ போ. எங்க வந்து எடுத்துன்னு இந்தா இந்தா உன் புடவை இந்தா தூக்கின்னு போ. என் புடவை உன் புடவைன்னு வந்து இது பண்ணி நிக்கிறேன். யாருக்கிட்ட வந்து நான் இது பண்ணுகிறேன்? அங்கங்க எங்கங்க எப்படி எப்படி நடந்துனுக்குது, போனா போதுன்னு என் புடவைங்களை கொடுத்துக்கணும், இத்த கட்டிக்க, என் பொண்ணு மாதிரி பாத்துக்கின்னு இந்த புடவை கட்டிக்க அந்த புடவை கட்டிக்கன்னு சொன்னா நான் எந்த ஏன் மாமன் குத்துது ஏன் வீட்டுக்கார குத்துதுன்னு புரியுன்னு.
எங்க வீட்டுக்காரர் எடுத்து கொடுத்தது தானே நான் சொன்னேன். உங்க வீட்டுக்காரர் எடுத்து கொடுத்தா சொன்னேன்.
உன் வீட்டுக்காரன் எங்கடி எத்தனை வந்து குத்துது சொன்ன? ஏன் வீட்டுல வந்து ஏன் புடவைங்களை கட்டிக்கின?
உங்க புடவையெல்லாம் என் குத்துட்டு என் புடவை வந்து உள்ள எடுத்து வச்சுக்கினீங்க.
போ தேவையில்ல போ, இந்தா புடி உன் புடவைங்க எத்தனை போ. இன்னும் புடவைங்க இருக்குது எத்தனை வந்து போடுறேன். இந்தா இந்தா உண்டோ உன் புடவைங்க எத்தனை போ. இந்தா இது குத்துரு, என் புடவை எங்க வீட்டுக்காரர் எடுத்து குத்துது எங்க மாமா எடுத்து குத்துது, எத்தனை போயிடு.
இப்ப திரும்பி திரும்பி பார்க்க போறேன். ஏதோ போட்டோன்னு ஏதோ குழந்தையாச்சே, நம்ம வீட்டுல வந்துட்டால நம்ம பொண்ணு மாதிரி பாத்துக்கின்னு இருக்கிற புடவைங்களை எடுத்து கட்டிக்கோ கட்டிக்கோன்னு சொல்லி குத்தா, என் புடவை எங்க மாமா எடுத்து குத்துது, எங்க மாமா எடுத்து குத்துது, எங்க வீட்டுக்காரர் எடுத்து குத்துதுன்னு ஆடுற என்னவோ. எவ கத்து குத்துட்டாடி உனக்கு? எவடி சொல்லி குத்துட்டாடி உனக்கு? எவ கத்து குத்துட்டா உனக்கு? ஆ, எவகிட்ட போய் கத்துன்னு வந்துட்ட?
நல்லா இருக்கிற குடும்பம் நான் எதனாச்சும் சும்மானாச்சும் இருத்துன்னு இருக்கக்கூடாது என் வாயை வச்சு. நீ ஏன் போய் நான் அவங்கள கேட்டேன் எங்க அத்தையும் தெரியல. வர அது வர. என்னாச்சு எப்படி உக்காந்துனுக்குறா? இரு போய் கேட்கலாம். வர அது வர பாரு, இவளாலதான் போய் கேட்டேன் நானு. வா, என்னடி ஆச்சு? நான் என்ன பண்ணேன்? எல்லாம் உன்னால தாண்டி ஆண்டி வந்த என் குடும்பத்துல வந்து சங்கு ஊதிட்டு போற வரியடி. ஆனா உண்மையா சொல்றேன், உன்னை இப்படி பாக்கிறதுக்கு தாண்டி எனக்கு சந்தோஷமா இருக்குது. இத்தனை நாளா வீட்டுக்குள்ளேயே பாத்துனுக்குறேன்னா இன்னைக்கு வந்து ரோட்ல உக்காந்து பார்த்து சூப்பரா இருக்குது. எனக்கே ஜாலியா இருக்குது உன்னை பாக்கிறதுக்கு. நீ கேட்ட எங்க மாமியார் கிட்ட இந்த புடவை கட்டினுக்கிற நல்லா இருக்கிற உன் கண்ணு கொல்லி கண்ணு எடுத்து உன் கொல்லி கண்ணுல கொல்லி கட்டி எடுத்து சொருவா. நீ என்ன கேட்ட வந்து? ஆ, நான் என்ன பண்ணேன்? ஏதோ உன் வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நான் சும்மா கேளுனேன். புடவை நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு வாயை முன்னு போக வேண்டியதானடி. உங்க மாமியார் கிட்ட போய் கேட்டு பாரு, இந்த புடவை உனக்கான்னு கேட்டேன். போய் கேட்டேன், இந்த மாதிரி எல்லாத்தையும் வாரி அந்த மேல போட. இடி உட்ரி உட்ரி போனது போச்சு. ஏதோ நான் கூட தான் சொல்லிட்டேன், நீயும் அப்படியே போய் உங்க மாமியாரை கேட்டுருவ. ஏன் உனக்கு தெரியாத அறிவு புத்தி இல்லை, இத்தனை வருஷமா குடும்பம் பண்ணுகிறிய, அவங்கள பத்தி உனக்கு புரிஞ்சுக்க தெரியாது, வந்து ரோட்ல உக்காந்துக்கிற. சரி போனத போட்டோம், அந்த ரோஸ் கலர்ல மஞ்சள் கலர்ல ஒரு புடவை வச்சுங்க, அது குர்ரி. என்னது புடவையா? என்னடி புடவை கேட்டா அங்க எங்க போற? ஐயோ ஐயோ புடவை கேட்டப்போ கல் எடுத்துன்னு வராளமோ. வந்துட்டா வந்துட்டா, போடி போடி போடின்னு.